மருத்துவர்கள் மற்றும் பட்டய கணக்காயர்களுக்கு கௌரவம் அளிக்கும் சிறப்பான நாளாக ஜூலை 1-ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இன்று ஒலிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் பௌத்த தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டும் என பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மேகாலயாவின் ஏரிப்பட்டுக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதனை உற்பத்தி செய்ய பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுவதில்லை என்பதால் இவை அகிம்சை பட்டு என அழைக்கப்படுவதாக பிரதமர் கூறியுள்ளார். பனிக்காலத்தில் வெண்மையையும் கோடையில் குளிர்ச்சியையும் தருவது இந்த பட்டின் சிறப்பம்சமாகும் என்று தெரிவித்துள்ள பிரதமர், தற்சார்பு இந்தியாவை உருவாக்க இதுபோன்ற உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
जो इसे बाकी फैब्रिक से अलग बनाती है। इसकी सबसे खास बात है।
இந்த பட்டை அடைய உதவும் பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுவதில்லை. ஆகையால் இதை அகிம்சை பட்டு என்று கூறலாம். இப்போதெல்லாம் உலகில் இப்படிப்பட்ட பொருட்களுக்கான தேவை விரைவாக அதிகரித்து வருகிறது. இவற்றிலே வன்முறையோ இயற்கை மீது எந்தவிதமான பாதிப்போ இருக்கக்கூடாது என்பவை அடங்கும். ஆகையால் மேகாலயாவின் ஏரிப்பட்டு உலகச் சந்தைக்கு ஒரு செம்மையான பொருள். இதன் மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த பட்டு பனிக்காலத்தில் வெம்மையையும் கோடையில் குளிர்ச்சியையும் தரவல்லது. இதன் இந்த சிறப்பம்சம் இதனை அதிக இடங்களுக்கும் அனுகூலமானதாக ஆக்குகிறது. மேகாலயத்தின் பெண்கள் இப்போது சுய உதவி குழுக்கள் வாயிலாக தங்களுடைய இந்த மரபு சின்னத்தை மேலும் பெரிய அளவிலே முன்னெடுத்து வருகின்றார்கள். ஏரிப்பட்டுக்கு புவிசார் குறியீடு கிடைத்தமைக்கு நான் மேகாலயத்தின் மக்களுக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்களும் ஏரிப்பட்டிலிருந்து தயாரிக்கப்படும் ஆடைகளை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். காதியாகட்டும், அப்புறம் கைத்தறி கைவினைப் பொருட்களாகட்டும், உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என இவற்றையும் நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்கள் பாரதத்தில் உருவாகும் பொருட்களை வாங்குங்கள். வியாபாரிகளும் பாரதத்தில் தயாராகும் பொருட்களையே விற்பனை செய்யுங்கள். அப்போதுதான் தற்சார்பு பாரதம் இயக்கத்திற்கு புதிய சக்தி கிடைக்கும். எனது அருமை நாட்டுமக்களே, பெண்கள் வழிநடத்தும்.
பெண்கள் வழிநடத்தும் முன்னேற்றம் என்ற மந்திரம் நாட்டின் எதிர்காலத்தை கட்டியமைக்க தயாராக இருக்கிறது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு சான்றாக தெலங்கானாவின் பத்ராச்சலத்தை சேர்ந்த பெண்கள் சிறு தானியங்களை கொண்டு பிஸ்கெட்டுகளை தயாரித்து வருகின்றனர். கர்நாடக மாநிலம் கலபுர்கியை சேர்ந்த பெண்கள் தினசரி 3000க்கும் அதிகமான சோள ரொட்டிகளை தயாரித்து வருவாய் ஈட்டி வருகின்றனர்.
இதுபோல பல பகுதிகளிலும் பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். பல்வேறு பகுதிகளிலும் பகவான் புத்தரின் சின்னங்கள் காணப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், ஒவ்வொருவரும் அவர்களது மாநிலத்தில் இருக்கும் பௌத்த புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த மாதம் கொண்டாடப்பட்ட உலக சுற்றுச்சூழல் தினம் பற்றி குறிப்பிட்டுள்ள பிரதமர், குஜராத்தில் அகமதாபாத் நகரத்தில் மில்லியன் மரங்களுக்கான இயக்கம் தொடங்கப்பட்டதையும், அங்கு அமைக்கப்பட்டுள்ள சிந்தூர் வனம் ஆபரேஷன் சிந்தூர் வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும், மகாராஷ்டிரத்தில் பட்டோதா கரிக்காற்று உமிழ்வற்ற கிராம பஞ்சாயத்தாக மாறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜூலை மாதம் முதல் தேதியன்று மருத்துவர்கள் மற்றும் பட்டய கணக்காயர்களுக்கு கௌரவம் அளிக்கும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் ஆராய்ச்சி செய்து வரும் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவோடு தாம் உரையாடியதையும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
एक नया इतिहास रचा है।
பாரதம் ஒரு புதிய வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கிறது. நேற்று குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா அவர்களோடு நான் உரையாடினேன். நீங்களும் சுபான்ஷுவுடனான என்னுடைய உரையாடலை கண்டிப்பாக கேட்டிருப்பீர்கள். இப்போது சுபான்ஷு மேலும் சில நாட்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருப்பார். நாம் இந்த பயணத்தைப் பற்றி மேலும் உரையாடலாம். ஆனால் மனதின் குரலின் அடுத்த பகுதியில்தான்.